அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பழனி ஜெயம் வேணுகோபால். உங்கள் ஜாதகத்தில் செல்வம் அப்படிங்கிற டாப்பிக்கில் நம்ம பேசலாம். செல்வம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்குமான்னு கேட்டால், அவங்க ஜாதகத்தில் எத்தகைய அமைப்புகள் இருக்கோ அதை பொறுத்து தான் செல்வம் கிடைக்கும். இப்போது செல்வம்ங்கிறது not only மணி, அது வந்து வீட்டில் இருக்கிற கோல்டாக இருக்கலாம், ஆர்னமெண்ட்டாக இருக்கலாம், உங்களுடைய அசையும் சொத்து அசையா சொத்தாக இருக்கலாம், எல்லாம் சேர்ந்தது தான் உங்களுக்கு செல்வம் அப்படிங்கிறது. அப்போ அந்த செல்வம் அப்படிங்கிறது ஏன் சில பேர்த்திட்ட மட்டும் அதிகமாக இருக்குது, சில பேர்த்திட்ட வந்து ஏன் ஒரு போராட்டமாக இருக்குது அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா செல்வத்தை தரக்கூடிய கிரகமான குருவும் சுக்கிரனும் நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ திதிசூன்யமாகவோ பாதகத்திலோ லக்னாதிபதிக்கு 6, 8, 12லையோ மறையாமல் இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கை தரம் நன்றாகத்தான் இருக்கும். இந்த ரெண்டு பேருமே ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஜாதகத்தில் பாதிச்சிருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பொருளாதாரம் செல்வம் அப்படிங்கிறதுலாம் ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் இதில் அப்படின்னா, உங்கள் வாழ்வாதாரத்துக்கு அந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருக்குது. இப்போ குரு உச்சமாக இருக்குது, சுக்கிரன் உச்சமாக இருக்குன்னா அது மிகச்சிறந்த அமைப்பு. குரு ஆட்சியாக இருக்குது, சுக்கிரன் ஆட்சியாக இருக்குன்னா அது மிகச்சிறந்த அமைப்பு. அப்போ இந்த இரண்டு கிரகங்களும் எந்த வகையில் பலம் பொருந்தியதாக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் உங்களுடைய பணப்புழக்கம் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை தவிர நாலாம் பாவங்கிறது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் இதை குறிக்கும். அப்போ நாலாம் பாவாதிபதியும் எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். நாலாம் அதிபதிக்கு வீடு கொடுத்தவர், நாலாம் அதிபதிக்கு சாரம் கொடுத்தவர் பாதிக்கப்படாமல் இருக்கணும். செவ்வாய் பாதிக்கப்படாமல் இருக்கணும், புதன் பாதிக்கப்படாமல் இருக்கணும். இது எல்லாம் சிறப்பாக இருந்து அந்த நபருக்கு அதோடைய தசாபுத்திகள் நடந்தால் காலம் முழுக்க ஜாதகத்தில் செல்வ வளம் கொட்டி கிடக்கும், பணம் தேவையான அளவு வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். இதில் சொல்லப்பட்ட விஷயங்களில் எத்தனை ஃபேக்டர் உங்களுக்கு வலுவாக இருக்கோ அதை பொறுத்து உங்களுடைய செல்வ நிலை இருக்கும் என்பது முழுக்க முழுக்க பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்பதை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.